ரெண்டாவது முக்கியமான விஷயம், சின்ன சின்ன செயல்களை கூட, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய சின்ன சின்ன படிகளை கூட வெற்றிகளாக பாருங்க. இலக்குங்கிறது ஒரு பெரிய பயணமாக இருக்கலாம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே சேர்ந்து தான் நாம் நினைக்கிற அந்த மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்குது. ஆனால் நம்ம மனசு எப்பவுமே அந்த மிகப்பெரிய வெற்றி மேலேயே கவனம் செலுத்துறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்மளோட மனசு இன்னும் அந்த இலக்கை அடையலேங்கிற ஒரு எண்ணத்துல இருக்குமே தவிர நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை பத்தின கவனம் அதுக்கு பெரும்பாலும் வராது. இந்த மனநிலைமை நம்மளை இன்னும் சோர்வடைய செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதே இது நாம நமக்கு நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும், எனக்கு ஏதாவது ஒரு செயல் நம்ம இலக்கை நோக்கி நகர்த்தி இருந்தோம் அப்படின்னா அதை நினைச்சு சந்தோஷப்படும் போது, அதை நினைச்சு நம்ம நன்றியை உணரும் போது, ஏன்னா நிறைய மக்கள் அதுக்காக உதவி இருப்பாங்க, அவங்கள நினைச்சு நம்ம நன்றியை சொல்லும் போது, ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக கத்துக்கும் போது, இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாம நம்ம இலக்கை நோக்கி முன்னேற முன்னேற நாம் ஒவ்வொரு பர்சன்டேஜாக முன்னேறிக்கிட்டு இருக்கோங்கிற உணர்வு நமக்கு வரணும்னா நாம் அதை கவனிக்கணும், அதை அங்கீகரிக்கணும், அதுக்காக நன்றி சொல்லணும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.